எல்லாருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன், tarot card reader, Reiki healer and numerologist. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக டேரட் ரீடிங்கில் இருக்க பேசிக் கோர்ஸ் பற்றி போட்டுட்ருக்கோம். அதன் கண்டினியூஷனாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கார்டு என்னென்னா the strength card number eight. இந்த ஸ்ட்ரென்த் கார்டு என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, உங்களுக்கு பிக்சரை பார்க்கும்பொழுதே ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். இத்தனை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு அமைதியான ஒரு பெண்மணி ஒரு சிங்கத்தையே அடக்கி அவங்க கைக்குள்ளே வச்சிட்ருக்காங்க. இதுதான் இந்த கார்டில் இருக்க பேசிக் தீம். அதே மாதிரி அந்த விமனோட தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிரீடம் இருக்குது. அந்த கிரீடம் எதால் ஆனது? ஆலிவ் லீவ்ஸால் ஆனது. அதே மாதிரி மேலே ஒரு இன்ஃபினிட் சிம்பிள் இருக்குது. கீழெல்லாம் எப்படி இருக்குது? ப்ராஸ்பேரிட்டியான ஒரு ஸ்பேஸாக இருக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்டெயின் தெரியுது. எல்லோ ஷேட் சுற்றி இருக்குது. சிங்கம் என்ன கலரில் இருக்குது? ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ இந்த பெண்மணிக்கு so much of will power இருக்குது, கரேஜ் இருக்குது, என்ன சுச்சுவேஷனையுமே ஃபேஸ் பண்ணுறக்கூடிய தகுதி இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் அப்படின்ற கார்டுக்கான எனர்ஜியாக இருக்குது. சப்போஸ் ஒரு பர்டிகுலர் பர்சன் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நம்மக்கிட்ட வராங்க. ஸோ அந்த பர்சனுக்கு நம்ம கொடுக்குற இந்த மாதிரி கார்டு வரும்போது கொடுக்குற ஐடியாஸ் என்னவா இருக்கும், கைடன்ஸ் என்னவா இருக்கும்னா, உங்களுக்குள்ள will power இருக்குது, இப்போ இருக்க சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, உங்களால் பெரிய பெரிய சுச்சுவேஷனே ஹேண்டில் பண்ண முடிய மு முடியறதுக்கான தகுதிகள் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. ஏன் இந்த சின்ன பிரச்சனைக்காக நீங்கள் சோர்ந்து போயிடுறீங்க? இதுலேருந்து வெளியில் வாங்க. இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன உங்களை அப்டக்கல் தடுத்துட்ருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, நெகட்டிவ் சைடில் அவங்களுக்கு will power இல்லாமல் இருக்கலாம், செல்ஃப் செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கலாம், ஒரு பீஸ் இல்லாமல் இருக்கலாம், அமைதி இல்லாத நிலையில் இருக்கலாம், பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடிய தன்மையில் இருக்கலாம். இது எல்லாமே நெகட்டிவ் சைடில் இருக்கிறது. பாசிட்டிவ் சைடில் பார்த்திங்கன்னா இருக்கிற அப்டக்கல் என்ன இருக்குது, சரி அதை நம்ம ரைட் டவுன் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் என்ன இருக்குது இந்த லைஃப்பில் அப்படின்னு சொல்லி தேடுவோம் அப்படின்னு சொல்கிற மனநிலைக்கு வருவாங்க. ஸோ இதுதான் இந்த கார்டோட பேசிக் மீனிங். நம்ம ஒரு கிளைண்ட்டு கார்டு எடுக்கும் பொழுது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளோட எனர்ஜி எப்படி இருக்குது, கிளைண்ட்டோட எனர்ஜி எப்படி இருக்குது, இந்த கார்டோட எனர்ஜி என்ன சொல்லுது. அதே மாதிரி ஒரு கார்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அதில் பிக்சரை மட்டும் பார்த்து, கலரை மட்டும் பார்த்து, எலிமெண்ட்ஸை மட்டும் பார்த்து நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அப்படி ப்ரெடிக்ட் பண்ணவும் கூடாது. ஸோ அதில் நம்பர் என்ன சொல்லுது, இதுக்கான கிளாரிஃபைடு கார்டு என்ன சொல்லுது, இதுக்கான முந்தைய கார்டு என்ன சொல்லுது, இந்த சுச்சுவேஷனுக்கான கார்டு இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்கா, இப்படிலாம் நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் நம்மளோட ப்ரெடிக்ஷனும் சொல்லணும்.
அடுத்ததாக நம்ம இந்த செவன் நம்பரை பற்றி பார்த்தோன்னா, செவன் நம்பர் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், நாலேஜ், லைஃப்பில் நிறைய பிரச்சனைலாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆனால் அதுலேருந்து நம்மளுக்கு விஸ்டத்தை தான் அந்த பிரச்சனை கொடுத்துட்டு போகுது. இந்த லைஃப்பில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து என்ன நம்ம பாடத்தை கற்றுட்ருக்கோம், அன்சர்டனிட்டி, இது எல்லாமே இந்த நம்பர் செவன் சொல்லுது. நிறைய ரிசர்ச்சஸ் ரிசர்ச் பண்ணுவாங்க, ஏன் இந்த பிரச்சனை நடக்குது, நம்மளுக்கு மட்டும் ஏன் நடக்குது, இது இது பண்ணால் சரியாகுமா, இவங்கக்கிட்ட போனால் இது சரியாகுமா, அப்படிலாம் நிறைய ரிசர்ச்சஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த நம்பர் செவன் அதை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இதுதான் இந்த பேசிக் தீமோட கார்டோட டீம் தீமோட மீனிங். அடுத்த பதிவில் அடுத்த கார்டோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Thank you.